வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. புறக்கணிப்பு அதிருப்தி யூட்டன், annamalai வந்து அமைதியானதன் பின்னணி என்ன அப்படின்னு ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து பேச்சா பேசுனீங்க அந்த அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து திமுகவை பற்றியும் அதிமுகவை பற்றியும் அண்ணாவை பற்றியும் ஜெயலலிதாமாவை பற்றியும் அவர் பேசாத பேச்சுக்களே இல்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசியலில் அடுத்த ஜி, அதாவது ஜி வந்து முதலமைச்சராக போகிறார் அப்படின்னு அவருடைய விருதுகளால் வந்து கொண்டாடப்பட்டவர் annamalai. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு அரசியலில் குறுகிய காலத்திலேயே வந்து ஃபேமஸ் ஆனவர். ஏன்னா அடிதடி அரசியல் தான். அதாவது அடிக்கடி உதைக்கு உத உதைக்கு உத மன்னிப்பு, தமிழ்நாட்டில் எனக்கு பிடிக்காத வார்த்தை, நான் பேசின பேச்சுக்கு மன்னிப்பே கேட்க மாட்டேன்னு அவர் சொல்கிற டைலாக் ஆகட்டும், என்னை வந்து தொட்டுப்பார், நான் வந்து கமலாலயத்தில் இருக்கேன், என்னை யாரும் அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு அவர் சொன்ன விஷயம், அவரை வளைந்து நெளிந்து இந்த மாதிரி பதவி வாங்கினது யார்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிவி சண்முகம் 7 மணிக்கு முன்னாடி பேசினாரா, 7 மணிக்கு பின்னாடி பேசினாரா, இதெல்லாம் வந்து அண்ணாமலையுடைய ஃபேமஸ் டைலாக் தமிழ்நாட்டில் தெரியும். அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் 200 ரூபா 300 ரூபான்னு அவர் கூவி கூவி பேசின விதமாகட்டும், அப்புறம் வந்து காலைல செருப்பு போட மாட்டேன்னாரு, அப்புறம் செருப்பு போட்டார், நடைபயணம்னு கிளம்புனாரு, 2 நாள் போவார், அதுக்கப்புறம் டெல்லி போவார், கேட்டால் நடைபயணத்தை முடிச்சுக்கிட்டேன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஞானசேகரன் விஷயத்தில் எல்லாரும் டென்ஷனாக இருக்கும்போது இவர் சாட்டையால் அடித்து அதை ஒரு காமெடி ஆக்குனது. இப்படி வந்து அவருடைய அதாவது என்னென்னா மாறி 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 பேசி, ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்த்ததில் அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. ஏன்னா annamalai அவர்கள் அப்படின்னாலே வந்து தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது இவர் மட்டும்தான் சவுண்டு ரொம்ப விட்டுட்டு இருந்தார். இன்னொன்று, இந்த மாதிரி அதிரடி அரசியல் பண்ணுறவங்க இதெல்லாம் வந்து உடனே மக்கள் கொஞ்சம் ஆதரவு இருக்கும். பரவாயில்லப்பா, திமுக வைத்து யாருமே கேட்கல, இவர் குரல் கொடுக்குறாருப்பா, திமுக ஃபைல்ஸ்லாம் வெளியிட்டாருப்பா அப்படின்னு ஜீக்கள் மத்தியில் பரவாயில்ல, திமுக மேலே கோபம் இருக்கக்கூடிய ஜீக்கள் மத்தியில் இவர் வந்த உடனே ஒரு வராத வந்த மாமணி போல இவரை கொண்டாடினாங்க ஜீக்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே வந்து ஒரு கட்டுரை, நான் ஆடு மாடுகளுடன் இருக்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், புத்தகம் படிப்பதற்கும் குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடுவதற்கும் நேரம் கிடைத்துள்ளது annamalai. யாராவது ஒரு அரசியல்வாதி இப்படி பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அரசியல்வாதினா ஒரு பதவி வேட்கை வேணும், மக்களுக்கு நிறையா சேவை செய்யணும்னு நினைப்போம். ஒன்றும் இல்லை, சிஎம் வந்து நான் வந்து உதகைக்கு வந்து அடிக்கடி வருவேன், அடிக்கடி வந்து கொஞ்சம் வேலையும் பார்ப்பேன், கொஞ்சம் ஓய்வு எடுப்போம்பாங்க. சொன்ன உடனே அதே விமர்சனமாச்சு, நாங்கள் ஒரு சிஎம் அடிக்கடி ஓய்வு எடுப்பேன்னு வெளிப்படையாக சொல்கிறாருன்னு. அதையெல்லாம் விட மிஞ்சி போயிட்டார் இவர். ஏன் தேர்தலுக்கு 8 மாதம் இருக்குது, ஆடு மாடோட நான் அங்கே இருக்கேன் அப்படிங்கிறது எந்த அர்த்தத்தில் சொல்லாருன்னு நமக்கு புரியல. அப்புறம் திடீர்னு என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை திமுக கூட்டணியை வீழ்த்துவது அப்படிங்கிறது அதிமுக பிஜேபி அமைஞ்சா மட்டும் வீழ்த்திட முடியாது, நீங்கள் வந்து உங்களுடைய விஷன் என்னங்கிறார். விஷன் என்னன்னா அது எடப்பாடிகிட்ட கேட்கணும். இவர் என்ன இங்கே சொல்ல வர்றாரு, இப்போ என்டிஏ கூட்டணிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு annamalai. அப்பயே நம்ம சொன்னோம் annamalai தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருங்க, இவர் அடங்க மாட்டாருன்னு சொன்னோம். இப்போ எழுதின கட்டுரை, கடந்த சில வாரங்களாக அதிமுக பாஜக கூட்டணியை திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையாக கூட்டணியாக நான் நினைக்கவில்லை என விமர்சனம் செய்து வந்தார் முன்னாள் பாஜக தலைவர் annamalai.
இந்த சூழலில் தற்போது அதிமுக பிஜேபி கூட்டணி வலுவாக இருக்கிறது. கூட்டணி குறித்தெல்லாம் கட்சித் தலைவர்கள் தான் பதில் சொல்வார்கள் என அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்திருக்கிறார் annamalai. அந்தர் பல்ட்டி அடிக்கிறது annamalaiக்கு புதுசு இல்லை. நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. அதாவது என் தலைவன் மோடியை வந்து வாரணாசியில் வந்து வரவேற்க மாட்டேன், தோக்கக்கூடிய வேட்பாளருக்கு நான் ஏன் வரணும்னு கேட்ட எடப்பாடியை நான் வந்து ஒரே ஒரு வழி பண்ணால் விட மாட்டேன்னாரு. அன்னைக்கு ஒரே மேடையில் எடப்பாடியோட உட்காந்துருக்காரு. என்னதான் தெரியல. கேட்டால் என்ன படி 20,000 புக்கு, 10,000 புக்கு, 20,000 புக்கு படிச்சேன்னு வேறு சொல்லிட்டு இருக்காரு அடிக்கடி. ஒன்றுமே புரியல. சரி, இந்த அந்தர் பல்ட்டி எதற்காக? கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்த annamalai மாற்றப்பட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். பிறகு நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய annamalai, இவ்வளவு நாள் எனக்கு பொறுப்பு இருந்தது, இனி நான் சுதந்திரமாக செயல்படலாம், இனி அரசியலில் சிக்ஸர் அடிப்பதுதான் என் வேலை, டிஃபென்ஸ் ஆட்டத்தை நயினார் பார்த்துக் கொள்வார் என பேசினார். அப்போ கட்சிக்காரங்க அதை பெருசாக எடுத்துக்கலன்னாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கட்சிக்காரங்க பெருசாக நம்ம எடுத்துக்கிட்டோம். நம்ம அப்பயே சொன்னோம், இவர் அடங்க மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க. இவர் அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்கிறத விரும்பாத ஒரே தலைவர் இன்னைக்கு திமுகவை விட இன்னைக்கு annamalai தான். ஏங்க 3 வருஷமாக கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் ஒரு பெரிய பிம்பம்னு சொல்லிட்டார். யாரு? ஸ்டாலின். அதுக்கடுத்து annamalai தான், அதுக்கடுத்து annamalai, அதுக்கப்புறம் தான் எடப்பாடி. அப்படி தான் அவர் கொண்டு போயிட்டு இருந்தார். திடீர்னு எடப்பாடி வந்து annamalaiயை தூக்குனாதான் கூட்டணிக்கு வருவோம்னு சொல்லி வர தூக்குன உடனே அவரால் தாங்க முடியல. இப்போ என்ன வரும்னா, ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சா என்ன சொல்லுவாங்க? annamalai ஒழுங்கா வாயை வச்சுட்டு சும்மா இருந்தால் எம்பி எலெக்ஷன்லேயே ஜெயிச்சிருக்கலாம் சொல்லுவாங்களா இல்லையா? அதே அதிமுக பிஜேபி கூட்டணி தோற்று போச்சுன்னா பார்த்தீங்களா, annamalai சொன்னாருங்க, அதிமுக கூட கூட்டணி வச்சா நம்ம தோப்போன்னு annamalai ஜி முதல்லயே சொன்னார். ஆரம்பிப்பாங்களா ஜிக்கள்? அப்போ எது எது annamalaiக்கு பிடிக்கும்? அதிமுக பிஜேபி கூட்டணி தோக்கணும், அதுக்கு தான் வேலை பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றாரு? கடந்த மாதம் 10ஆம் தேதி கோவை காளப்பட்டியில் நயினார் நாகேந்திரனுக்கு வரவேற்பு தெரிவித்து கூட்டம் ஒன்று நடந்தது. உங்களுக்கு தெரியும், நடந்துச்சு. அதில் எல் முருகன், வானதி சீனிவாசன் உட்பட பலர் பங்கேற்றனர். ஆனால் annamalai பங்கேற்கவில்லை. இத்தனைக்கும் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி annamalaiயின் வீட்டுக்கு அருகில் தான் நடந்தது. பிறகு பகல்காமில் அப்பாவி மக்கள் 26 பேர் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொலை செய்வதற்கு கண்டனம் தெரிவித்து சட்டமன்றத்தில் தமிழகத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் பாகிஸ்தான், பங்களாதேசிகளை மாநில அரசு உடனடியாக வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி வந்து கடந்த 5ஆம் தேதி மாநிலம் தலைமை அளவில் போராட்டம் நடைபெற்றது பிஜேபி சார்பில். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று மாநில தலைமை உத்தரவிட்டது. பார்த்தீங்கன்னா எச் ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை எல்லாம் பங்கேற்றுட்டாங்க. annamalai மட்டும் கலந்துக்கல. மாறாக அன்றைய தினம் கொங்கு மண்டலத்தில் நடக்கும் தொடர் கொலைகளை கண்டித்து ஈரோட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். கட்சி ஒரு ரூட்ல போகுது, இவர் ஒரு ரூட்ல போறார். கட்சி தலைமையிட்ட பர்மிஷன் வாங்கல.
அதில் பேசினா என்ன சொல்றாரு? சிவகிரி இரட்டை கொலை சம்பவத்தில் குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும், இல்லை என்றால் வரும் 20ஆம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்றார் தேசிய தலைவர், முன்னாள் தேசிய தலைவரான annamalai. தேசிய தலைமை அறிவுறுத்தியும் annamalai அதை மீறி அந்த பகல்காம் அந்த இதில் கலந்துக்காம இவரே ஒரு கூட்டம் போடுறது நியாயமா அப்படிங்கிற கேள்வி எழுது. இதற்கு முன்னாடி annamalai தலைவராக இருக்கும்போது ஏதோ ஒரு வாரத்தை வந்து தமிழிசை பேசிட்டாங்கன்னு அமித்ஷாட்ட ரிப்போர்ட் பண்ணி அவங்கள அமித்ஷா கையெல்லாம் காட்டின்னு அவங்க தெரியும். இன்னொன்று, கூடவே செய்தியாளர் வந்து annamalai கேள்வி கேட்கிறார், திமுக வீழ்த்துவதற்கு வலிமையான கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணியை பார்க்கவில்லை. யாரு? annamalai சொல்றார். பார்க்கிறாங்கன்னு அமித்ஷா சொல்றாரு, எடப்பாடி சொல்றாரு, இவர் பார்க்கலங்கிறார். ஏனெனில் எண்ணிக்கை மட்டும் போதாது என கருத்து தெரிவித்திருந்தார். இது ஒட்டுமொத்த பாஜக சீனியர்களை கொதிப்படைய வைத்தது. இதற்கு அதிமுக பாஜக கூட்டணியை இறுதி செய்தது அமித்ஷா தான். ஆனால் இதற்கு நேர்மாறாக annamalai பேசியது அக்கட்சியினரை கடுப்பாக்கியது. இப்படி தனி ரூட்டில் பயணித்து வந்த annamalai சமீபத்தில் அளித்த பேட்டியில், கூட்டணி குறிச்செல்லாம் கட்சி தலைவங்க தாங்க முடிவு செய்வாங்க, பாஜக கூட்டணி வலுவாகத்தான் உள்ளது, திமுக தான் தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்கிறாங்கன்னு ஒரு பல்ட்டி அடித்தார். அதுக்கப்புறம் என்ன சொல்றார்? நான் ஆடு மாடோடு தான் இருக்கிறேன், விவசாயம் பார்க்குறேன், புத்தகங்கள் படிப்பதற்கும் குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடுவதற்கும் எனக்கு நேரம் கிடைத்து கொண்டிருக்கிறது. தற்போது வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறேன். மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு கிடைக்குமா என்று கேட்கிறீர்கள். ஏன் என்னை கூண்டுக்குள் அடைக்கிறீர்கள்? நான் ஒரு சாமானிய மனிதனாக இருப்பதையே ஒரு பவராக பார்க்கிறேன். எனக்கு பவரெல்லாம் தேவையில்லை, நான் சுதந்திரமாக இருக்கிறேன். இது annamalai சொன்னது. உண்மை என்னன்னா, ஆந்திராவில் வந்து சாய் ரெட்டி உங்களுக்கு தெரியும், ஜெகன்மோகனுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர். அவர் எம்பி பதவி விட்டு ரிசைன் பண்ணுறார். அந்த எம்பி பதவி வேணுங்கிறதுக்காக நாயுடுவோட பையன் நாரா லோகேஷ் மூலியமா காய் நகர்த்தியது annamalai. அதையும் தாண்டி இப்போ பிரச்சாரம் நடந்தது, இப்போ தேர்தல் நடந்தது இல்லை, தேர்தலுக்கு இவருடைய பிரச்சாரத்துக்கு கலந்துக்கிட்டாரு ஐயா நாரா லோகேஷ். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் உள்ள லிங்க். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இன்னும் அதுக்கப்புறம் மாநில தலைவியை தக்க வைத்துக் கொள்ள annamalai பல கட்ட முயற்சிகளை செய்து பார்த்தார். அதில் ஒன்று கூட கைகூடவில்லை. தனக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார் annamalai, அதுவும் கிடைக்கல. ஆந்திராவில் காலியாக இருக்கும் மாநிலங்களவை சீட்டை பயன்படுத்த திட்டமிட்டிருந்தார். முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் தீவிர ஆதரவாளராக கருதப்படும் விஜய் சாய் ரெட்டி தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக ரிசைன் பண்ண ஒன்று அந்த இடத்துக்கு போட்டி போட விருப்பப்பட்டார். நாயுடுவின் மகனும் அமைச்சருமான நாரா லோகேஷ் மூலமாக காய் நகர்த்தி வந்தார். கடந்த சட்டசபை தேர்தலின் போது கோவை தொகுதியில் போட்டியிட்ட annamalaiக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய வந்தவர் தான் யாரு? நாரா லோகேஷ். இப்போ நாரா லோகேஷ் மூலியமா போய் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, பவன் கல்யாண் அவங்க அண்ணன் சிரஞ்சீவி அப்படின்னா கிஷன்குமார் ரெட்டி முன்னாள் முதல்வர், இவங்களுக்கு கொடுக்கறதா ஏறக்குறைய முடிவாயிடுச்சு.
annamalai அதுவும் அப்செட். அதாவதுங்க, ஒரு மாநில தலைவராக டெய்லி ப்ரெஸ் மீட்டு ஆர்ப்பாட்டம் கொடுத்துட்டு இருந்தவங்கள நீங்கள் ஆடு மாடு மேய்க்கிறேன், நான் வந்து நிம்மதியாக இருக்கேன்னு சொல்கிறது நம்புற மாதிரியா இருக்குது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். பிஸியாக இருந்துட்டு நீங்கள் பிஸியெல்லாம் பைத்தியம் முடிச்சிடும். இப்போ annamalaiக்கு என்ன வாழ்க கீழ்கங்கிற கோஷம் இல்லை, மீட்டிங் இல்லை, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சென்ட்ரல் மினிஸ்டர்னா வந்து போலீஸ்லாம் பந்தோபஸ்தோட சூப்பராக சென்ட்ரல் மினிஸ்டர்னு ஓட்டிகிட்டு இருக்கலாம். சென்ட்ரல் மினிஸ்டரும் போச்சு, அதுவும் இல்லை, எம்பியும் இல்லை, பொதுக்குழு உறுப்பினர். அடுத்து அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சதுன்னா பொலிட்டிக்கல் கேரியரே போயிடுச்சு. ஏன் அடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாது. அப்போ இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம மறுபடியும் வரணும்னா என்னென்ன ஒரே ஒரு விஷயம் நடக்கணும். என்ன? அதிமுக பிஜேபி கூட்டணி படுதோல்வி அடையணும். எடப்பாடி, அதாவது நம்ம காந்தியோ இல்லை நேருவோ இல்லை annamalai, அவர் என்ன நினைப்பார்? எல்லாம் மனுஷன் தானே. நம்ம என்ன நினைப்போம்? நம்ம 3 வருஷமாக கஷ்டப்பட்டு பிஜேபியை எந்த ரேஞ்சுக்கு கொண்டு வரோம், எடப்பாடி சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளை அவுட்டு பண்ணி வீட்டில் உட்கார வச்சுட்டாங்களே, ஆடு மாடு மேய்க்க வச்சுட்டாங்களே. எடப்பாடி பழனிசாமி தெம்பா இருக்காரே, அவர் ஜெயிக்கக்கூடாது. திமுக கூட ஜெயிக்கட்டும், எடப்பாடி ஜெயிக்கக்கூடாது. இது அமித்ஷாவுக்கு தெரியாமையே இருக்கும். அமித்ஷா ஒரு கணக்கு போடுவார்ல சார், எப்பயுமே அமித்ஷா மோடி வந்து உங்களுக்கு இந்த பாக்கெட்டில் அமித்ஷா, இந்த பாக்கெட்டில் வந்து மோடின்னு annamalai அடிக்கடி சொல்லுவார். உண்மைதான். எதுக்கு வந்து அமித்ஷாவும் மோடியும் annamalaiக்கு என்ன, annamalai என்ன குஜராத்தில் பிறந்தவரா, இவங்க என்ன சொந்தக்காரரா அவர்? சார் அவங்க ஏங்க அண்ணன் யார் வந்து மோடியை வந்து அரசியலுக்கு கொண்டு இந்த அளவுக்கு தூக்கி விட்டாரோ அந்த அத்வானியை மறந்து வீட்டில் உட்கார வச்சுட்டாருங்க மோடி. திடீர்னு annamalai சொல்கிறாரு, இல்லை இல்லை இது ஓபிஎஸ்க்கு வந்து மோடிக்கு மனதில் இடம், மனதில் ஓபிஎஸ் இடம், மோடியோட மனதில் ஓபிஎஸ்க்கு இடம் இருக்குன்ட்டு. மனதில் மட்டும்தான் இடம். கலைஞர் சொல்லுவார்ல, தொகுதி இல்லை மனசில் இடம் தரேன்னு. மனசில் இடம் யாருக்குங்க வேணும்? மனசில் கொடுக்க வேண்டியதான் இடம். ஓபிஎஸ் தெருவில் விட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ annamalai இப்போ annamalai வெக்ஸ் ஆகி இருக்காரு அப்படிங்கிறத இதை விட ஈஸியாக சொல்ல தெரிய வேணும். இப்போ அடுத்து annamalai என்ன பண்ணுவார்? அடுத்த நோக்கம் என்ன? பிஜேபி அதிமுக கூட்டணியை நம்ம தான் உடைக்கிறோம்னு தெரியக்கூடாது, ஆனால் உடைக்கணும். நம்ம தான் உடைக்கிறோம்னு தெரியக்கூடாது. ஏன் இந்த மாதிரி பேசினோன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி எல்லாம் கோவத்தில் இருக்காங்க, இப்போ தேவையில்லாமல் போய் சொல்லக்கூடாது. அதுக்கு தான் ஒரு பல்ட்டி அடித்து வச்சார் திமுக பண்ணுற சதி வேலை அப்படின்ட்டு. இப்போ அடுத்த நோக்கம் என்ன? எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் கூட்டணியும் முறிச்சுக்கணும். அதுக்கு என்னென்ன வேலை பண்ணணுமோ அந்த வேலையெல்லாம் தெளிவாக பண்ணுவாங்க. ஆனால் என்ன விஷயம்னா, இவர் எவ்வளோதான் தெளிவாக பண்ணாலும் சென்ட்ரல்லையும் பவர் இல்லை, எடப்பாடிக்கிட்டையும் பவர் இல்லை. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏதாவது ஒன்று தேவையில்லாமல் பண்ணி மிஸ்கைடு ஆகிடுச்சுன்னா பிஜேபி அது வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணும். நீங்கள் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் கொடுத்து நல்லா வச்சுக்குவாங்க. நீங்கள் ரொம்ப அவங்களுக்கு மோசமாக போகிறீங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், அவங்க திம்சம் பண்ணிடுவாங்க. உத்தவ் தாக்கரே நிலைமை என்னாச்சு? கட்சியை உடச்சி ஒன்றும் இல்லாமல் பண்ணி நிற்க வச்சுட்டாங்களா இன்றைக்கி?
பிஜேபியுடைய அது வந்து annamalaiக்கு தெரியும், ரொம்ப சீரியஸாக தான் பார்த்துட்டு இருக்காரு. மற்றபடி annamalai அவர்கள் எப்படி இருந்தானா எப்படி ஆயிட்டுன்னு புலம்பிகிட்டு இருக்காரு. வேற என்ன சொல்ல, அரசியலில் வந்து வரலாம் போகலாம், ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். கடந்த காலங்களில் தன்னிடம் அதிகாரம் இருக்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் இருக்குன்ட்டு எல்லாத்தையும் சகட்டு மேலிக்கு முதலமைச்சர் குடும்பம், எடப்பாடி பழனிசாமி, இது பேசாத ஆளே இல்லை. விஜய் கிஜய் எல்லாத்தையுமே ரவுண்டு கட்டி அடிப்பார் அவர். அவர் என்னன்னா, அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி கையில் இருந்தோன்னே நம்ம தான் இந்தியாவே நினச்சிட்டாரு. கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் மாறுங்கிறது 10,000 புக்கு படித்த annamalaiக்கு புரியாமல் இருந்தது வினோதமாகத்தான் இருக்கிறது. மறுபடியும் சொல்கிறோம், யாகாவாராயினும் நாகாக்கங்கிறத ஞாபகத்துக்கு வருது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.